வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயாட்சி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்காவிற்கு ஆதரவளிக்க ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபயவர்த்தன இதனை தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூட்டத்தின் போதே இது தொடர்பான தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகா உற்சவ பெருவிழா இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பிரதாயபூர்வமாக கொடியேற்றத்திற்கான கொடிச்சிலை எடுத்து வரும் நிகழ்வும் இடம்பெற்றுள்ளது. இன்று 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாவுள்ள நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் மகா உற்சவ பெருவிழா தொடர்ந்து 25 நாட்கள் இடம்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான ஐக்கிய மக்கள் கூட்டணி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான நிகழ்வு கொழும்பு சுதந்திர உலக விளையாட்டு அரங்கில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கூட்டணிக்கான ஒப்பந்தத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் அதன் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாசா கையெழுத்திட்டுள்ளார். அதே நேரம் ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன், மலையக மக்கள் முன்னணியின் தலைவர் வி ராதாகிருஷ்ணன் மற்றும் தொழிலாளர் தேசிய காங்கிரசின் தலைவர் பழனி திகாம்பரம் ஆகியோரும் குறித்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளன. இது தவிர ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம், சுதந்திர மக்கள் காங்கிரசின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் GL Peiris, Sri Lanka சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர மற்றும் மக்கள் குரல் கட்சியின் சார்பில் அர்ஜுன் ரணதுங்கா ஆகியோரும் குறித்த உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளன. இந்த நிகழ்வில் கருத்துரைத்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மக்கள் சார்பு கூட்டணியாகவே புதிய கூட்டணி உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நாட்டில் பாரிய சவால்களை எதிர்நோக்கும் மக்களுக்கு பதில் வழங்கும் கூட்டணியாகவே புதிய கூட்டணி உருவாக்கப்பட்டுள்ளது. மொழி, இனம் மற்றும் மதம் போன்றவற்றால் நாடு என்ற ரீதியில் நாம் பிளவடைந்துள்ளோம். எமது பிளவை புறந்தள்ளி அனைவரும் நாட்டுக்காக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாவண்ணா அரியேந்திரனை களமிறக்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் முற்பகல் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து tamil தேசிய கட்சியின் தலைவரும் பொது வேட்பாளர் தெரிவுக்கான குழுவின் உறுப்பினருமான என்.ஏ. ஸ்ரீகாந்த் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். 7 tamil கட்சிகளும் 7 சிவில் அமைப்புகளும் இணைந்து உருவாக்கியுள்ள tamil தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் tamil பொது வேட்பாளராக பாவண்ணா அரியேந்திரன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளார். tamil தேசிய பொது கட்டமைப்புக்கான உடன்படிக்கை அண்மையில் கைச்சாத்திடப்பட்டதுடனும் tamil பொது வேட்பாளரை தெரிவு செய்வதற்கு குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. இந்த குழு பல்வேறு கட்ட கலந்துரையாடல்கள் மற்றும் ஆய்வுகளை மேற்கொண்டு tamil பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாவண்ணா அரியேந்திரனை களமிறக்குவதற்கு தீர்மானித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2013ஆம் ஆண்டு பம்பலப்பட்டி பிரதேசத்தில் வசித்து வந்த கோடீஸ்வரர் வர்த்தகரான முகமது சியாம் என்பவரை கடத்தி சென்று கொலை செய்த குற்றச்சாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த முன்னாள் பிரதி காவல்துறை அதிபர் வாஸ் குணவர்த்தன மற்றும் அவரது மகன் ரவீந்திர குணவர்த்தன ஆகியோருக்கு மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டுள்ளது. வாஸ் குணவர்த்தன மற்றும் ஏனைய பிரதிகள் தம்மை அந்த தண்டனையிலிருந்து விடுவிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்களை உச்ச நீதிமன்றம் நிராகரித்துள்ளதுடனும் இந்த உத்தரவு உறுதி செய்யப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முதலாவது தொலைக்காட்சி பெண் செய்தி வாசிப்பாளரான சுமனா நலம்பெட்டிய காலமானார். அவர் தனது 80வது வயதில் காலமானார். சுமனா நலம்பெட்டிய தனது ஊடக வாழ்க்கையை ஆரம்பிக்கும் முன்னர் விமானப்படை அதிகாரியாகவும் கடமையாற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2022ஆம் ஆண்டு பொருளாதார நெருக்கடியின் பின்னர் நாட்டில் புதிய தனியார் நிறுவனங்களது பதிவுகளின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு கணிசமாக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. நிறுவன பதிவாளர் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ புள்ளிவிவர அறிக்கையில் இந்த தரவு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அமைய இந்த ஆண்டின் முதல் 6 மாத கால பகுதியில் 12,651 புதிய வணிக நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. 2023ஆம் ஆண்டின் இதே கால பகுதியில் 10,520 புதிய நிறுவனங்களின் பதிவு இடம்பெற்றதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதத்தில் மாத்திரம் 1899 புதிய நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பொருளாதாரம் தொடர்ந்து மீண்டு வருவதனால் தொழில் முனைவோர் மத்தியில் நம்பிக்கை ஏற்பட்டு வருவதாக அந்த தரவின் அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் 3694 இலங்கையர்கள் தொழில் வாய்ப்புகளுக்காக தென்கொரியாவுக்கு சென்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. மேலும் 100 பேர் அங்கு செல்வதற்கு தயாராக இருப்பதாகவும் அந்த பணியகம் தெரிவித்துள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கும் தென்கொரியா மனிதவள அபிவிருத்தி சேவை நிறுவனத்துக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு அமைய இவ்வாறு இலங்கை பணியாளர்களுக்கு அங்கு தொழில் வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் சதோச வளாக மனித புதைக்குழி பகுதியில் ஸ்கேனர் இயந்திரங்களை கொண்டு பரிசோதனைகள் மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இம்மனித புதைக்குழி தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பேராசிரியர் ராஜ் சோமதேவா தலைமையில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அத்துடன் ஏலவே அங்கு மீட்கப்பட்ட மனித எச்சங்களை கொண்டு உயிரிழந்தவர்களின் வயது உள்ளிட்ட விவரங்களை ஆராயுமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கு தொடர்பான மேலதிக விசாரணைகள் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி வரையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மரியராஜ் சிந்துயா என்ற பட்டதாரி பெண் மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் இந்த விடயத்தை நாடாளுமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட குறித்த பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன குறித்த விடயத்தில் ஏதேனும் தவறுகள் ஏற்பட்டிருந்தால் உரிய அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட சுயாதீன விசாரணை குழு தமது விசாரணைகளை நிறைவு செய்துள்ளது. இது தொடர்பான தங்களது அறிக்கை குறித்து சுயாதீன விசாரணை குழு வடமாகாண சுகாதார அமைச்சின் செயலாளரிடம் கையளித்துள்ளது. அது மேலதிக நடவடிக்கைகளுக்காக சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் குழந்தையை பிரசவித்த 27 வயதான மரியராஜ் சிந்துயா என்ற குறித்த பட்டதாரி பெண் குருதிப்போக்கு காரணமாக கடந்த 28ஆம் திகதி மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். அதே நேரம் இந்த சம்பவம் தொடர்பாக மத்திய சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் குழு ஒன்றும் மன்னார் பொது வைத்தியசாலையில் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. tamil பொது வேட்பாளர் சுயாட்சியாகவே களமிறக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். tamil பொது வேட்பாளராக இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் பாவண்ணா அரியேந்திரன் அறிவிக்கப்பட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது பொது வேட்பாளர் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் என்பதனால் சுயாட்சியாக போட்டியிட முடியும். ஆனால் அவர் சுயாட்சியாகவே போட்டியிடுகிறார். tamil பொது வேட்பாளராக போட்டியிடக்கூடிய 75 தொடக்கம் 80 பேர் வரையிலானவர்களின் பெயர்களை பரிசீலித்து பாவண்ண அரியேந்திரனை தெரிவு செய்துள்ளோம். இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பலரும் எமக்கு ஆதரவை தெரிவித்துள்ளனர். கட்சியின் முடிவு ஓரிரு நாட்களில் வெளிவரும் எனவும் நம்புகின்றோம். நாம் அனைத்து தரப்பினரையும் ஒன்றிணைத்து பயணிக்கவே விரும்புகின்றோம். எம்மிடம் இணைந்து பயணிக்க விரும்புவோர் பயணிக்க முடியும். இன்னமும் ஓரிரு நாட்களில் வேட்பாளருக்கான கட்டுப்பணத்தினை செலுத்த உள்ளோம் எனவும் தெரிவித்தார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஆஸ்திரேலியாவில் அமைந்துள்ள உலகின் மிகப்பெரிய பவளப்பாறையான கிரேட் பேரியர் ரீஃப் பருவநிலை மாற்றத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சமீபத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. கடந்த 400 ஆண்டுகளுக்கு பின்னர் அதிகரித்துள்ள வெப்பநிலையே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பவளப்பாறை ஆபத்தான நிலையில் காணப்படுவதாக முன்னணி ஆராய்ச்சியாளர் டாக்டர் பெஞ்சமின் ஹென்லி தெரிவித்துள்ளார். கடலின் வெப்பநிலை தொடர்ந்தும் அதிகரித்துள்ளதனால் உலகெங்கிலும் உள்ள பவளப்பாறைகள் வெண்மையாகி அழிந்து வருவதாக அமெரிக்கா தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டலவியல் நிர்வாகம் அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிவித்திருந்தது. அத்துடன் உலகில் பெரும்பாலான பவளப்பாறைகள் ஐந்தாவது முறையாக வெண்மை அடையும் ஆபத்தில் இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் புவி வெப்பமாவதனை கட்டுப்படுத்த உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் பவளப்பாறைகள் அழிவதனை தடுக்க முடியும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றுள்ள இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் சக வீரர் வில்மோர் ஆகியோர் இவ்வாண்டு இறுதி வரையில் பூமிக்கு திரும்ப முடியாது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இருவரும் கடந்த மே மாதம் 5ஆம் தேதி ஒரு சோதனை பயணத்திற்காக விண்வெளிக்கு சென்றனர். எனினும் அவர்களது விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அவர்களால் பூமிக்கு திரும்ப முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி பூமிக்கு திரும்ப வேண்டியிருந்த அவர்கள் 2 மாதங்களாகியும் பூமிக்கு திரும்ப முடியவில்லை. இந்நிலையில் அவர்கள் தற்பொழுது பூமிக்கு திரும்புவது சாத்தியமில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவர்களுடைய போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சனையை நிவர்த்தி செய்யும் முயற்சியின் பூமியில் இருந்த வண்ணம் தொழில்நுட்ப கலைஞர்கள் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளன. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை பூமிக்கு திரும்ப வாய்ப்பு இல்லை என நாசா அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனிஸ் பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கத்தின் தலைவராக பதவியேற்றார். வன்முறை போராட்டங்களை தொடர்ந்து பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறினார். இதனை அடுத்து நாட்டின் காபந்து அரசாங்கம் உருவாக்கப்பட்டு அதன் தலைவராக யூனிஸ் பதவியேற்றுள்ளார். 84 வயதான யூனிஸ் மாணவர் எதிர்ப்பாளர்களால் பரிந்துரைக்கப்பட்டவராவார் என்பது குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.